தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவங்களை மேன்மை அடைய செய்தார் குரு. அது இன்னும் அந்த தன்மையே இல்லாத ஒரு சூழ்நிலை, அதாவது அந்த நோயற்ற வாழ்வுன்னு சொல்லக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் மகன் மகள் வழியில் ஒரு இரண்டாவது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ ஒரு குழந்தை மட்டும், அதாவது இரண்டாவது பேரனோ பேத்தியோ பிறக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பெண்களுக்கு கால் வலிகள், இடுப்பு வலிகள், காசு பிரச்சனை சார், என் வீட்டுக்காரர் கொடுத்தாதான், என் ஃப்ரெண்டு என்னுடைய அண்ணன் தம்பி கொடுத்தாதான், அல்லது எனக்கு வாடகை முழுமையாக சில்லற சில்லறையாக வந்து நான் சிரமப்பட்டு போயிட்டேன்னு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் முழுமையாக பொருளாதார வளத்தை மேம்படுத்தி கொடுப்பார். இதில் இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, அண்ணாமலையாரை மலை சுற்றி வரக்கூடிய பாதத்தில் ரமணாசிரமத்துக்கு பக்கத்தில் தனி தட்சிணாமூர்த்தியாக ஒரு சிறிய கோயில் இருக்கிறது. ஆக இந்த தனுசு ராசி நேயர்கள் செல்லும் பொழுது அண்ணாமலையாரை சேவித்துட்டு கிரிவலம் வரும் பொழுது ரமணாசிரமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சேவித்தாலே உங்களுக்கு குரு வக்கர பயிற்சியினால் ஏற்படக்கூடிய சுப பலன்களை மேலும் இரட்டிப்பாகும். ஒரு சில ராசி நட்சத்திரங்களுக்கு கெடுபலன் இருந்தால் அதையும் முழுமையாக நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மையும் நினைத்தவுடனே உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு செயலையும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக குரு பெயர்ச்சி தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நாம் அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி வக்ர பெயர்ச்சி, குரு வக்ர பெயர்ச்சி உண்டு. வக்ரம் அப்படின்னாலே கோபம், அல்லது வக்ரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும், எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை ஆங்கில எழுத்து பலன்களும், எண்கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலாள பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு 2024ங்கிற இந்த காலகட்டத்திலையும் 2025 ஆரம்ப காலகட்டத்திலையும் 2024 முடிவு காலத்திலையும் 2025 ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு வக்கர பயிற்சி அடைகிறார். அந்த வக்கர பயிற்சி பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு வளமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும், ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் என்று 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். 118 அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியாகப்பட்டது நன்மையை தரும். அப்படிங்கிறதுக்கு என்ன சிறப்பு, என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ஏற்கனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மற்றும் சில கிரக நிலைகள் சாதகமற்ற நிலையில் இருக்கும் பொழுது குரு பெயர்ச்சி முழுமையான பலனை தராமல் அதற்கப்புறம் அது நல்பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்பொழுது வர இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் திருப்பி அது வக்ரமாகிறது. மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு போய் விடுமோ என்று அல்ல, மாறாக அது யோக பலனையே கொடுக்கும். யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு என்ற இந்த கூடுதல் சிறப்பான நிகழ்வோட தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவங்களை மேன்மை அடைய செய்தார் குரு. அது இன்னும் அந்த தன்மையே இல்லாத ஒரு சூழ்நிலை, அதாவது அந்த நோயற்ற வாழ்வுன்னு சொல்லக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் மகன் மகள் வழியில் ஒரு இரண்டாவது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ ஒரு குழந்தை மட்டும், அதாவது இரண்டாவது பேரனோ பேத்தியோ பிறக்க இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பெண்களுக்கு கால் வலிகள், இடுப்பு வலிகள், காசு பிரச்சனை சார், என் வீட்டுக்காரர் கொடுத்தாதான், என் ஃப்ரெண்டு என்னுடைய அண்ணன் தம்பி கொடுத்தாதான், அல்லது எனக்கு வாடகை முழுமையாக சில்லற சில்லறையாக வந்து நான் சிரமப்பட்டு போயிட்டேன்னு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் முழுமையாக பொருளாதார வளத்தை மேம்படுத்தி கொடுப்பார். பழைய அணிகலன்கள் அந்து போகிறதோ அல்லது விட்டு போகிறதோ ஒரு தன்மையில் இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு புது அணிகலன்கள் வாங்கக்கூடிய தன்மை பொன்னவன் சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த லட்சுமி கடாட்சியம் பொருந்திய தனுசு ராசி பெண்களுக்கு மேலும் ஒரு பொன்னான ஒரு அமைப்பாக பொன்னும் பொருளும் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு, மூத்த பிள்ளைக்கு கல்யாணத்தை சீரு சிறப்பாக ஒரு பெண்ணாகப்பட்டவள் எப்படிலாம் பண்ணி காமிச்சிட்டா பார் அப்படின்னு ஊர் மேய்க்கும் அளவுக்கு திருமண யோகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பிரதானமாக ஆண்களுக்கு தொழிலில் இருந்தக்கூடிய தடைகள் அனைத்து நிவர்த்தியாகும். பார்ட்னர்ஸ்னால மனக்கசப்பில் இருந்தவங்க பார்ட்னர் விலகி ஆட பணத்துக்கு என்ன செய்வோன்னு இருக்கிறப்ப புதிதாக ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்வாரோ, பிறர் மதத்தாரால் உதவி செய்து தொழிலை நீங்கள் மேம்படுத்துவதோ, அல்லது வேறு புதிய பார்ட்னர் சேர்த்து அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பையோ உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்பேரி பல்வேறு சிறப்புகள் கொண்ட அந்த குரு பகவானுக்கு திடீர் குபேர யோகத்தையும் திடீர் பொருளாதார வரவையும், அதே போல் ரியல் எஸ்டேட்டு, கான்ட்ராக்டு, கல்குவாரி, மண்குவாரி, மீடியா துறை, பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அபிவிருத்தி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அதனால பேரும் புகழும் கிடைப்பது மட்டும் பன்மடங்கு பொருளாதாரத்தை வளர்த்து ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் தனுசு ராசியில் இருப்பவர்கள் சிறிய சுற்றுலா சென்று வருவதற்கும், ஏற்கனவே சுற்றுலா சென்றிருந்தாலும் கூட திருப்பி ஒரு தடவை சிறிய சுற்றுலா ஒரு 3 நாள் 5 நாள் சுற்றுலா சென்று வருவதற்குரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அது பெரும்பாலும் ஆன்மீக சுற்றுலாவும் இயற்கை சுற்றுலாவும் கலந்ததாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நெடுநாட்களாக கால் வலி அல்லது இடுப்பு வலி, முதுகு வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விமோசனத்தை கொடுப்பார். பிள்ளைகளுடைய படிப்பு விகிதங்கள் சாதகமற்ற நிலையில் இருக்குது சார்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் படிப்பு விகிதத்தை கூட்டக்கூடிய அமைப்பும் குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் இந்த மாதிரி ஒரு பெரிய வக்ர பயிற்சி காலகட்டம் சொல்லக்கூடிய இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஒரு யார் யார் தன் கூட பயணிப்பவர்கள் கெட்டவர்கள், யார் யார் தன் உதவி செய்யக்கூடியவர்கள், யார் யார் தன் உதவியை பெற்றுவிட்டு தன்னையே கவுத்து விட்டு செல்லக்கூடியவர்கள் என்கிற புரியாத விஷயத்தை எல்லாம் புரிய வைக்கக்கூடிய தன்மை உண்டு. நெடுநாட்களாக பழைய சிநேகிதத்தில் இருக்கிறவர்களுடைய நட்பு விட்டு போயிருந்தால் அவர்கள் உங்களிடம் தொடர்பில் வருவதற்கும் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு பல்வேறு ஆலோசனை, சில பேர் வந்து அதிர்ஷ்டத்துக்காவது பேச்சுவார்த்தை பண்ணி கொண்டிருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை மாதிரி அதிர்ஷ்டம்னா சமீபத்தில் விட்டு போயிருக்கும், அதெல்லாம் மாறுவதற்கும் உங்களுடைய அண்ணன் சம்சாரம், அண்ணி, நாத்தனார் இவங்களுடன் ஏற்பட்ட பகை உணர்ச்சி மாறுவதற்கும் குரு பகவான் வழிவகுத்து கொடுப்பார். நெடுநாட்களாக கால தாமத திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க, கால தாமதமாக திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியத்தையும், கால தாமதமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியத்தையும், அதே போல் தனக்கு பிடித்த வரன் அமையக்கூடிய அமையத்தை பெண்களுக்கும், அதே போல் எப்பேற்பட்ட தோஷத்தினால் தள்ளிக்கிட்டு போனவங்களுக்கெல்லாம் தோஷ நிவர்த்தியான ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மையை குரு பகவான் இந்த வக்கர பயிற்சி காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு தனுசு ராசிக்கு நடக்க இருக்கிறதுனால தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாம் இந்த குரு வக்கர பயிற்சியாகப்பட்டது எல்லா வகையிலையும் நன்மை செய்யும் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வக்கர பயிற்சி காலம் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று சொல்வதற்காக தான் இந்த ஒரு வக்கர பயிற்சி காலகட்டம். இப்பேற்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன மாதிரி ஆலயங்களை வழிபாடு பண்ணுவது சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக அந்த தனுசு ராசிக்காரர்கள் அண்ணாமலையாரை ஒரு தடவை வணங்குற சிறப்பான பலன். அண்ணாமலையாருக்கும் குரு வக்ர பயிற்சிக்கும் என்ன சம்பந்தம்? அண்ணா அப்படின்னாலே கடவுளை வந்து தோழனாகவும் அரசனாகவும் தகப்பனாகவும் தாயாகவும் பார்த்து பழகிருக்கிறோம். நினைத்தாலே முக்தியை கொடுக்கக்கூடியவன், நினைத்த உடனே காரியம் நடத்தணுங்கிற எண்ணம் உள்ளவங்க தான் அந்த தனுசு ராசிக்காரங்க. ஒரு சில நேரத்தில் அவங்களுக்கு நடந்துடும், ஒரு சில நேரம் நடக்காமல் இருக்கணும்னா நினைத்த உடனே நடத்தி கொடுப்பான் என் அண்ணாமலையார், அவனும் குருக்கு சமமானவனே என்றனால தனுசு ராசி நேயர்கள் தயவு கூர்ந்து குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் வியாழக்கிழமை வேலை ஒரு தடவையாவது அண்ணாமலையாரை சேவிப்பதும், வியாழக்கிழமை வேலை கிரிவலம் செல்வதும் உங்களுக்கு மகத்தான வெற்றியும் மகேசனை போல வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய அரும் பெரும் பாக்கியம். திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வியாழக்கிழமை சேவிப்பது, அந்த குருவை சேவித்தால் குருவினால் அருள் எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி குரு கடாட்சத்தை கொடுக்கும். இதில் இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, அண்ணாமலையாரை மலை சுற்றி வரக்கூடிய பாதத்தில் ரமணாசிரமத்துக்கு பக்கத்தில் தனி தட்சிணாமூர்த்தியாக ஒரு சிறிய கோயில் இருக்கிறது. ஆக இந்த தனுசு ராசி நேயர்கள் செல்லும் பொழுது அண்ணாமலையாரை சேவித்துட்டு கிரிவலம் வரும் பொழுது ரமணாசிரமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சேவித்தாலே உங்களுக்கு குரு வக்கர பயிற்சியினால் ஏற்படக்கூடிய சுப பலன்களை மேலும் இரட்டிப்பாகும். ஒரு சில ராசி நட்சத்திரங்களுக்கு கெடுபலன் இருந்தால் அதையும் முழுமையாக நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மையும், நினைத்தவுடனே உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு செயலையும் இந்த வக்கர பயிற்சி காலத்தில் குரு பகவான் உங்களுக்கு எல்லா வித வகையிலையும் நன்மைப்படுத்துவதற்கு அண்ணான்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையாரை பற்றுங்கள். கிரிவலப்பாதையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். வியாழக்கிழமை வேளையில் கிரிவலம் செல்லுங்கள். அதுபோக வியாழக்கிழமை வேளையில் தான தர்மம் பண்ணுங்கள். வியாழக்கிழமை வேளையிலுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுங்கள். முன்னோர்களுக்கு சில தான தர்மங்கள் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் முன்னேற்றமும் பொருளாதார உதவியும் தொழிலில் இந்த பிஸ்னஸ் மேக்னட் சொல்லக்கூடியது தனுசு ராசிக்காரர்களுக்கு சமீப காலமாக பெண்களுக்கு தொழில் பாக்கியம் நல்லா இருக்குது. அதனால எல்லா தொழிலும் பண்ணுற பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, பியூட்டிஷியன் பண்ணுறவங்க, டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, தையல் மிஷின் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பயங்கர இந்த வக்கர பயிற்சி காலத்தில் பேரும் புகழும் அபிவிருத்தியும் அவார்டு கிடைக்கக்கூடிய தன்மை அளவுக்கு இந்த வக்கர பயிற்சி தனுசு ராசிக்கு செல்ல இருக்குங்கிறதுனால மனதார குருவை வணங்குங்க. குருவாகப்பட்டவர் பெண்ணாக இருந்தாலும் அவர் வந்து இப்போ சில பேர் பெண் ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க, வாத்தியார் அப்படின்னா ஆம்பளையாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களாம் குருக்கு சமம்னு சொல்லக்கூடியவங்க. ஒரு முறை உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற குருவோடைய மனைவி அல்லது குருவை பெண் குருவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வஸ்திரதானம் வாங்கி கொடுப்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வக்ர காலத்தில் ஏற்றத்தையே கொடுப்பார். இந்த வக்ர பயிற்சி காலமாகிய 118 டேட்.